அந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இவ்வளோ பொருட்கள் வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்க்குறீங்களா? இப்போ நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா நோ பாயில், அடுப்பு வைக்காமல் நெருப்பு இல்லாமல் நம்ம ஒரு சமையல் தான், ஃபுல் மீல்ஸ் தான் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு அருமையான லட்டு தாங்க, நட்ஸ் லட்டு தான். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி, வேர்க்கடலை சேர்த்து அரைச்ச பவுடர் இது. பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்க்குறேன். அதோட 2 ஸ்பூன் தேங்காய், அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி, அப்புறம் கொஞ்சம் பூசணி விதை, அப்புறம் நாட்டு சர்க்கரை. இப்போது பேரிச்சம்பழம். இந்த டேட்ஸு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கையில் பண்ணும்போது தான் அது நல்லா உருட்டுறதுக்கு வரும். அந்த வெல்லம் இலகி இலகி பால் மாதிரி பிடிக்க வரும். பாலாவோ தட்டையாக ரவுண்ட் ஷேப்லேயோ நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்ந்து ஒன்றா வந்துடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணி விதை, எள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ பால் மாதிரி ரெண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை உருட்டிடலாம். எவ்வளோ பெரிய சைஸ் பால் மாதிரி உருட்டுறீங்களோ அவ்வளோ மாதிரி உருட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், உருட்டினதில் கொஞ்சம் எள்ளு இதில் தூவிக்கோங்க.
இப்போ வாழையில வச்சு உப்பு வச்சாச்சு, நம்ம லட்டும் வச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூசணிக்காய் ஜூஸ். பார்த்திங்கன்னா பூசணிக்காய் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பூசணிக்காய் தான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு 2 இஞ்சி, கொஞ்சமாக புதினா, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கோம். இதில் கொஞ்சமாக இந்து உப்பு, இந்த மாதிரி சமையலுக்கெல்லாம் இந்து உப்பு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்து உப்பு சேர்த்துருக்கேன். இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுது. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஜூஸு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ லட்டு ரெடி ஆகிடுது, இப்போது ஜூஸும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான கேரட் வடை. அதுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் பச்சை மிளகாய், தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் இங்கே நட்ஸ் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுடர் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் இங்கே பொட்டுக்கடலை மாவு. நீங்கள் பிசையும் போது தெரியும் உங்களுக்கு, இன்னும் தேவைப்பட்டால் நம்ம அதில் சேர்த்துக்கலாம் உப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. நல்லா கலந்துட்டு நம்ம கையில் பிசையும் போது தான் அந்த நட்ஸில் இருக்க எண்ணெய் எல்லாம் வெளியில் வரும். இப்போது கையால் நல்லா பெசரி கொடுக்கலாம். வடை மாதிரி தட்டுற அளவு நம்ம பெசரி கொடுக்கணும். பத்தலைன்னா உங்களுக்கு வந்து பிடிக்க வரலன்னா பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கலாம், நட்ஸும் சேர்த்துக்கலாம். நல்லா பிசைய பிசைய அந்த நட்ஸ் பவுடர் வந்து எண்ணெயை விட ஆரம்பிக்கும்.
நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. வெங்காயம் வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு உருட்டுற பதத்துக்கு உங்களுக்கு வரணும். அந்தளவு அழுத்தி அழுத்தி நீங்கள் பெசரி கொடுங்க. இப்போது பிசைஞ்சாச்சு. இப்போது வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. உருட்டுற பக்குவத்துக்கு வந்தாச்சு. இதில் வந்து சின்ன பாலாக எடுத்துட்டு நான் இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி நோ பாயில் வேக வைக்காத வடை செஞ்சுருக்கேன். பீட்ரூட் வடை, வாழைப்பூ வடை செஞ்சாச்சு. இது பாருங்கள். அடுத்த இதையும் இதே மாதிரி செஞ்சிடலாம். நேரம் ஆக ஆக நல்லாயிருக்கும். வடை செஞ்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான சிறுகீரை பொரியல். அதுக்கு சிறுகீரையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். சிறுகீரையை சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு, இந்துப்பு, அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் சீரகத்தூள், நம்ம கிளறதுலேயே அதை வெந்துருங்க. அந்த உப்பு, இந்து உப்பு எல்லாம் போட்டுக்கிறதால வெந்துடும். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் தூள். இது பண்ணுறது ஈஸி தான். நம்ம நறுக்கி வச்சிட்டோன்னா மடமடன்னு பண்ணிடலாம். ஏன்னா அடுப்பு இல்லைல்ல, அடுப்பு நமக்கு தேவையில்லைல்ல. அதனால் பாருங்கள், கீரை பொரியல் நல்லா வந்தாச்சு. அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி. கீரை பொரியல் வச்சிடலாம். கீரை பொரியல் ரெடி. பார்க்க போகிறது காலிஃப்ளவர் பொரியல்.
இப்போது இதில் கொஞ்சமாக கேப்சிகம் போட்டிருக்கேன். தேங்காய் துருவல், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், உப்பு போடும்போதே அது நல்லா பேலன்ஸாக உங்களுக்கு வெந்துடும். இப்போது இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பரும் சீரகமும் சேர்த்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆகிடுது. இது நல்லா இதை நல்லா அலம்பிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அலம்பி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சூப்பராக ரெடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டஃப்டு வெண்டைக்காய், லாஸ்ட்டு காய்கறி. இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா ரெண்டு பக்கமும் காம்பு எடுத்துட்டு இந்த பக்கம் நல்லா இது பண்ணி கொஞ்சம் நேரம் நான் உணர விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை மாவு, நட்ஸு, கொத்தமல்லி இலைகள், அப்புறம் ஒரு ஸ்பூனு லெமன் ஜூஸ், கொஞ்சமாக சீரகத்தூள், அப்புறம் பெப்பர். அவ்வளோதாங்க ஸ்டஃபிங்க்கு மசாலா ரெடி பண்ணி வச்சு. இதை வேணும்னா நீங்கள் பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம் ஸ்டஃபிங்கில். இப்போது அது உள்ள நம்ம ஸ்டஃபிங் பண்ணிடலாம். இப்போது ஸ்டஃபிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது. வேர்க்கடலை, எள் இதையும் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு இதில் ஸ்டஃப் பண்ணலாம். அழகாக ஸ்டஃபிங் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்கிறத இதில் அப்படியே தூக்கிடுங்க. இப்போது வெண்டைக்காய் ஸ்டஃபிங் வெண்டைக்காவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அவல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறதால ஒரு 3 கரண்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக லெமன் ஜூஸ், தூயமல்லி அவல், கொள்ளு அவல் எல்லாம் கடையில் கிடைக்குதுங்க. அதில் வாங்கி செஞ்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம நறுக்கின பீட்ரூட், பொடியாக நறுக்கின பீட்ரூட்டை சேர்த்துக்கோங்க. இப்போது கொத்தமல்லி தழை, அப்புறம் புதினா தழை நல்லா பொல பொலன்னு வர வரைக்கும் கிளறுங்க. கொஞ்சம் உப்பு. பார்த்திங்கன்னா பீட்ரூட் ரைஸு ரெடி ஆகிடுது. அதையும் நம்ம வச்சிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புடலங்காய் கட்லெட்டு. அதுக்கு பார்த்திங்கன்னா புடலங்காவை இந்த மாதிரி உள்ளே இருக்க விதையை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கேரட்டு வேண்டிய அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பீட்ரூட்டு, பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், பைண்டிங்க்காக பொட்டுக்கடலை மாவு, கொஞ்சம் கேப்சிகம், நட்ஸ், அப்புறம் போட மறந்துட்டோம் உப்பு. நல்லா பிடிக்கிற அளவு நல்லா இப்படி பிடிக்கணும். அந்த அளவு பெசரி கொடுத்துக்கோங்க. நல்லா பால் மாதிரி உங்களுக்கு பெசர வரணும், பிடிக்கணும். இந்த மாதிரி பால் மாதிரி அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஃபில்லிங் பண்ணிடுங்க. நல்லா இருக்குங்க. அது ஊற ஊற உங்களுக்கு இந்த கட்லட் நல்லாயிருக்கும். நம்ம செய்ய போகிறது சாம்பாரும் தயிர் சாதம் தாங்க. இப்போ சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா காய்கறி பார்த்தீங்கன்னா கேரட்டு, மாங்காய், புடலங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலேருந்து மாங்காய் எடுத்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். தேவையான அளவு மாங்காய் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் தேங்காய், அப்புறம் தக்காளி.
இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மாங்காவும் இதுவும் சாம்பாருக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பக்கம் மாங்காய், கேரட்டு, புடலங்காய், பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். அந்த காய்கறியும் நம்ம சேர்த்துடலாம். இதுக்கேற்ற மாதிரி உப்பு, சாம்பார் பொடி, அப்புறம் மஞ்சள் பொடி, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுது. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது தயிர் சாதம். சாம்பார் இருக்கட்டும். இப்போது அவல் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அப்புறம் தேங்காய் பால் சேர்த்த தயிர் செய்யலாம். எனக்கு நேரம் இல்லாதால் அதை செய்யலை. இப்போது தயிர் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கேரட், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, லாஸ்ட்டு கொத்தமல்லி. அவ்வளோதான், நமக்கு தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்றைக்கி அறுசுவையான ஒரு நோ பாயில் மெத்தடில் உங்களுக்கு மீல்ஸு ரெடி ஆகிடுது. பாருங்கள், பீட்ரூட் ரைஸு, வெள்ளை சாதம் வச்சுருக்கேன். ஏன்னா அது வந்து நம்ம சாம்பாருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், இந்த பக்கம் வெண்டைக்காய் ஸ்டஃப்டு, காலிஃப்ளவர் பொரியல், சிறுகீரை பொரியல், கேரட் வடை, ஸ்வீட்டு, உருண்டை, இந்த பக்கம் உங்களுக்கு ஜூஸு, பூசணிக்காய் ஜூஸு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இதை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுடலாம். அந்த ரா ஸ்மெல்லே வரலைங்க. நார்மலாக நம்ம சில்லுன்னு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. அடுத்தது பீட்ரூட் ரைஸ், அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பீட்ரூட் ரைஸில் தான் கொஞ்சம் உப்பு இல்லை, மற்றதுலலாம் நல்லாயிருக்கு. இன்னும் காய் நான் சாப்பிட்டு பார்க்கல. கீரையில் ஒன்றும் வித்தியாசம் தெரியலங்க. பீட்ரூட்டில் உப்பு இல்லை, சாம்பார் நல்லாயிருக்கும். தயிர் சாதம் ஏற்கனவே வாயில் போட்டுட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.